ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? அதாவது வீட்டில் இருக்கும் பெண்கள் எல்லாம் வந்து ஏதாவது ஒரு வேலை செய்யணும், வீட்டில் சும்மா இருக்காதீங்க, ஏதாவது ஒர்க் பண்ணுங்க, அதுதான் நல்லது அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னு தெரியல, நிறைய பேர் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி எனக்கு மேம் என்ன வேலை, நீங்கள் என்ன வேலை கொடுக்குறீங்க, வீட்டிலேருந்து அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கேருந்தே வேலை செய்யலாமா, இல்லை உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து தான் வேலை செய்யணுமா அப்படின்லாம் கேட்டாங்க. எனக்கு புரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன சொல்லியிருக்கேன், வீட்டில் இருக்கும் பெண்களெல்லாம் சும்மா இருக்காதீங்க, ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணுங்கள், அது நல்லது, நம்ம சும்மா இருக்கக்கூடாது. ஒரு டைம், அதாவது பாருங்கள், எனக்கு வந்து இல்லை ஐம்பது வயசு ஆகுது, ஆனாலும் நானும் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருக்கேன் இல்லையா? அந்த மாதிரி நிறைய பெண்கள், அதுவும் இந்த சென்னை பெங்களூர் மாதிரி இருக்கிற சிட்டிஸ்லேருந்து என் கூட ஜாதகம் பார்க்குற பெண்கள் சும்மா ஏதாவது ஒன்று கேட்கணும் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கும் அறுபது வயசெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு, மேடம் நான் என்ன செய்யலாம், என் ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்குது, நான் அந்த மாதிரி ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. ஓகேங்களா? அதாவது நான் எதுக்காக இதை மெட்ராஸ் பெங்களூர் அப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த மாதிரி சிட்டிஸில் இருக்கிற பெண்களுக்கு இன்னும் ஏதாவது வேலை செய்யணும், இன்னும் நம்ம நல்லா சம்பாதிக்கணும், நமக்கு தேவையான விஷயங்களெல்லாம் நம்மளே பார்த்துக்கணும் அப்படின்னெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்க. அதனால அந்த மாதிரி கேட்குறாங்க. சென்னை அந்த பெங்களூர் மாதிரி இடங்களில் ஒர்க் பண்ணுற இருக்கிற பெண்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதனால அவங்க அந்த மாதிரி ஜாபுக்கு போயிடலாம். வயசானவங்களுக்கு கூட ஏதாவது ஒன்று ஒரு தொழில் பண்ணலாம், அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் இன்டீரியர் தமிழ்நாடுல இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி இருக்காது இல்லைங்களா? அப்போது அந்த மாதிரி இல்லைனாலும் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி செய்யுங்க, வீட்டில் சும்மா இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதை தான் வந்து நீங்கள் எனக்கு என்ன வேலை இருக்குது என்ன வேலை இருக்குன்னு எங்கிட்டயே கூப்பிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. எனக்கு எப்படிப்பா தெரியும் உங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரியும்? நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்குறீங்க, நாங்கள் என்ன செய்யறது, எங்களுக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ஐடியா நான் சொல்ல முடியும் சொல்லுங்கள், எனக்கு எப்படி தெரியும் உங்களை பற்றி? ஓகேங்களா? எனக்கு ஏதாவது சில விஷயங்கள் தான் தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு என்ன நல்லா வரும் அப்படின்னலாம் எனக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் தெரியும்? அதனால் நான் எத் என் எனக்கு தெரிஞ்சது தான் நான் சொல்ல முடியும். அதனால் நீங்கள் யோசனை பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன விஷயம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எல்லாமே இப்போது முதல்லலாம் வந்து இந்த பியூட்டிஷியன்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பார்லர் வச்சுருப்பாங்க. வீட்டிலேருந்து கிளம்பி போய் பார்லரில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்லரில் இருந்துட்டு அங்கே வர்ற கஸ்டமர்ஸ்க்கு அவங்க எல்லாம் ரெடி பண்ணி விடுவாங்க.
அப்படி இருந்துச்சு. கல்யாண பெண்கள் எல்லாம் பார்லருக்கு வந்து தான் மேக்கப் போட்டுட்டு மண்டபத்துக்கு போவாங்க, அப்படி இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கே போய் அவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு வர்றாங்க இல்லைங்களா? அப்போது வீட்டிலே இருந்தால் போதும், நமக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும் அங்கே போய் செஞ்சு கொடுத்துட்டு வந்தால் போதும். அந்த மாதிரி அந்த மாதிரி தெரிஞ்சவங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க, அழகு நிலையம் ஒரு ப்ரைடல் மேக்கப் தெரியாது அப்படின்னு வச்சுக்கோங்க, அதை பழக ட்ரை பண்ணுங்க. அதை பழகுனா இன்றைக்கி வந்து ஒரு வண்டி மட்டும் ஓட்ட உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அழகாக ஒரு பொண்ணை கூட கூப்பிட்டுக்கிட்டு எல்லாம் நீங்கள் என்னென்னலாம் தேவையாக இருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கேயே பொண்ணுக்கு மேக்கப் பண்ணி விட்டுட்டு வந்துடலாம். அதுக்கெல்லாம் வந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அதுக்கு மேலெல்லாம் வாங்குறவங்க இருக்காங்க. ஆனால் நார்மலாக நம்ம அப்போ தான் பழகி போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு நம்ம வாங்கிக்க முடியும். அதே போல் ப்ளவுஸு வீட்டிலையே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் எங்கே தைக்க கொடுக்குறாங்களோ அவங்க வீட்டுக்கே போய் எல்லா மெட்டீரியல்ஸும் கலெக்ட் பண்ணிவிட்டு மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு இல்லை அளவு ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்து வீட்லேயே ஸ்டிச் பண்ணி நீட்டாக ரெடி பண்ணி கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வர்றாங்க. ஸோ வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் இந்த வேலைகளையெல்லாம் செய்ய முடியும். அந்த மாதிரி நிறைய பேர் சமைக்கிறது, ஸ்வீட்ஸு காரம் அந்த மாதிரி செய்யறது, தேவைப்படுறது மட்டும் இந்த நேரம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு மட்டும் கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றது, அந்த மாதிரியெல்லாம் வீட்டில் இருந்துட்டு காலையில் குழந்தைங்கள அனுப்பிட்டு ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிட்டு திரும்பியும் சாயந்தரம் குழந்தைங்க வர்றதுக்குள்ளே வீட்டுக்கே வந்துடுறாங்க. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு கார் வாஷ் பண்ணி கொடுக்குறாங்க. டென் காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் மூணு மணி வரைக்கும் தான் வருவாங்க. எப்போ நம்ம கூப்பிட்டாலும் வந்து இப்போ நாளைக்கு நம்ம கிளம்புறோம் வெளியே எங்கேயாவது போகணும் அப்படின்னா அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணு செய்கிறாங்க. ஒரு சின்ன ஸ்டூல் ஒன்று போட்டுக்குவாங்க, அது மேலே ஏறி நின்று கட கடன்னு க்ளீன் பண்ணி அவங்களே அந்த ஸ்டூல் எடுத்து அவங்க வண்டியில் வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அதில் எந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த வேலையை நீங்கள் தேர்ந்தெடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வேலையாக. ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு வேலை செஞ்சால் அதில் நம்மளுக்கு வேலையும் நல்லா வராது, அதில் ஏர்ன் பண்ணவும் முடியாது. ஆனால் இஷ்டப்பட்டு ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அதில் நீங்கள் நினைச்ச உயரத்துக்கும் போக முடியும், நல்ல வருமானத்தையும் பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு என்ன வேலை பிடிக்கும் அந்த வேலையை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஏ டு செட் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அந்த வேலையில் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல வருமானமும் வரும், உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் வரும் வீட்டில். அது போக வெளியே வந்து இந்த பொண்ணு இந்த மாதிரி செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு நல்ல பேரும் வரும், எந்த பிரச்சனைகளும் வராது ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே பெண்கள் கையில் ஏதோ ஒரு தொழில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல் அதாவது நமக்கு நல்லாவே நம்ம வீட்டில் இருக்க ஆண்கள் நமக்கு நல்லாவே சம்பாரிச்சு கொடுத்தா கூட நமக்குன்னு ஒரு விஷயம் எதுவும் அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு வாங்குறதை விட நம்ம கையில் கொஞ்சம் பணம் இருந்தது அப்படின்னா நம்ம சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நமக்கு தேவையானதையெல்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு திருப்தியான வாழ்க்கை வாழலாம். அதுக்காக தான் நான் சொன்னேன், வீட்டில் இருக்க பெண்கள் ஏதோ ஒன்று செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது அதனால ஏதோ ஒன்று செய்யுங்கன்னா அதுக்கு ஐடியாவும் நீங்கள் எங்கிட்டயே கேட்டிங்கன்னா எப்படி? ஓகேயா? நீங்களே உங்களுக்கு என்ன நல்லா வருமோ அந்த விஷயங்களை செஞ்சுட்டு இந்த மாதிரி நான் செஞ்சேன் மேடம், எனக்கு நல்லா வந்தது, எனக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு வருஷம் கூட எடுத்துக்கோங்க, இல்லை ரெண்டு வருஷம், இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து கூட எனக்கு கமெண்ட்டில் நான் இந்த வேலை செஞ்சேன், இதில் எனக்கு இவ்வளோ வருமானம் வருது, இதில் பேர் வந்தது, புகழ் வந்தது, என் ஹஸ்பண்ட் கிட்ட, என் மாமனார் மாமியார் அந்த மாதிரி எல்லாருமே எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முடி நீங்கள் எல்லாருமே செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். நிறைய கமெண்ட்ஸ் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.